வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. நம்ம அருட்தந்தையும் மாணவன்கிற பகுதியில் சங்க இலக்கியங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நான்கு நூல்கள் முன்னாடி வாரங்களில் பார்த்துட்டோம். இந்த வாரம் ஐந்தாவது நூல் கார் நாற்பது அப்படிங்கிற நூல் பார்க்குறோம். இந்த கார் நாற்பதுங்கிற நூல் எப்படி வந்தது அப்படின்னா, இது கார்காலத்தில் தோன்றிய நிகழ்வுகளை பற்றின நாற்பது பாடல்கள் எடுத்துரைக்கிறதுனால இதுக்கு கார் நாற்பது அப்படிங்கிற பெயர் வந்தது. இந்த நூல் நாற்பது வெண்பாக்களால் ஆனது. இது வந்து ஒரு மிகச்சிறந்த அகப்பொருள் நூல் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஒரு நாட்டினுடைய தலைவன் தலைவி அங்கே வாழ்கிற மக்களுடைய அக வாழ்க்கையை பற்றி தெரிவிக்கிறதுனால இது வந்து அகன் அகநூல் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஏற்கனவே நம்ம பதினெண் மேற்கணக்கு நூல்களில் பார்த்துருப்போம் அகநூல் புறநூல் அதனுடைய வேறுபாடுகள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி. இந்த அகப்பொருள் நூலில் பண்டை கால அரசர்களுடைய வாழ்க்கை முறை, அவன் தலைவனும் தலைவியும் பிரிஞ்சிருக்கிற அந்த காலகட்டங்கள், தலைவன் போருக்காக போகும்போது தலைவி எவ்வளோ துயரில் வந்து ஆழ்ந்திருக்காங்க, அந்த கார்காலத்தில் வந்து இது நடக்கிறதுனால இது கார் நாற்பதுங்கிற நூலாக இடம்பெற்றிருக்கு. இதில் வந்து மதுரையைச் சேர்ந்த கண்ணங்கூத்தனார் அப்படிங்கிற புலவர் வந்து அந்த நூலை இயற்றியிருக்கிறாரு. இந்த நூலில் கார்காலத்தினுடைய இயற்கை நிகழ்வு, பண்பாடு, தலைவியின் மனநிலையோடு சேர்ந்து ஒரு பாவனையோடு இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறனால மிகவும் கலைநயம் பொருந்திய நூல் அப்படின்னு வந்து இதை சொல்கிறாங்க. அதற்கடுத்ததாக இந்த நூலில் வந்து அந் அன்றைய காலகட்டங்களில் இயற்கை வந்து எப்படி இருந்தது, அந்த இயற்கையினுடைய நிகழ்வுகளை வச்சு காலகட்டங்களை எப்படி பகுத்து பார்த்தாங்கங்கிறதும் இதில் இடம்பெற்றிருக்கு. கார்காலத்தில் வந்து பூக்கள் மிக அதிகமாக பூக்கும். கொன்றை இந்த மாதிரி மலர்கள் வந்து நிறைய பூக்கும். அந்த கொன்றையில் நிறைய வகைகள் இருக்குது. சரக்கொன்றை, மஞ்சள் கொன்றை, அந்த மாதிரி நிறைய கொன்றை பூக்கள்லாம் இருக்குது. அந்த பூக்கள் வந்து மலர்ந்து நல்லா மனம் வீசக்கூடிய மாதமாக இருக்குது. அந்த பூக்கள் மலர்ந்தது அப்படின்னாவே இது கார்காலம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மக்கள் வந்து அந்த இயற்கையோடு ஒட்டி காலகட்டங்களை வந்து வகுத்து வச்சுருந்தாங்க. அதற்கப்புறமா மின்னல் வந்து அதிகம் இருக்கும். அதனால் கண் பார்வை வந்து மின்னல் அப்படியே நேரடியாக பார்த்தோன்னா கண் பார்வை பாதிக்கப்படுங்கிறத அப்போவே அந்த தொழில்நுட்பம் அந்தளவுக்கு இல்லாத காலங்கள்லேயே அங்கே கணிச்சு இது மாதிரி நிறைய மின்னல் வரும்போது வெளியில் போகாமையும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். மரங்கள் கிட்ட நி நின்னோன்னா அந்த இடியோ மின்னலும் மரத்தை தாக்கக்கூடும். அதனால் கோயில் இந்த மாதிரி பொது இடங்களில் வந்து மழைக்காலங்களில் வந்து தங்கறக்காக ஏதாவது வெளி வேலையாக போயிட்டு வயக்காடு வேலையெல்லாம் போயிட்டு வரும்போது பொது இடங்களில் தங்கறக்கான குடில்கள் அந்த மாதிரிலாம் அமைச்சிருந்துருக்காங்க. அதுக்கப்புறமா கார்காலத்தில் இயற்கை நிகழ்வுகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நிறைய வெண்பாக்களில் சொல்லியிருக்காங்க. இதில் மேகம் வந்து எப்போவுமே ஒரு சூழ் கொண்ட மாதிரி நல்லா மேகம் வந்து மேகமூட்டத்தோடையே இருக்கும். இடி முழக்கம் வந்து அதிகம் இருக்கும். பூக்கள் அந்த சோலை முழுவதும் பூக்கள் மலர்ந்து நல்ல ஒரு வாசனையை வீசிக்கிட்டே இருக்கும். மழையினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சாரல் மழை மாதிரி ஆரம்பித்து மிக அதிக மழையும் மழை வந்து வரக்கூடிய ஒரு தன்மையாக தான் இருக்கும் அப்படின்னு மழையை கூட இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிச்சு வச்சுருக்காங்க.
அடுத்தது பார்த்தோன்னா இந்த வெண்பாக்களெல்லாம் ஒரு நயம் வந்து நல்லா வந்து சொல்லப்பட்டிருக்கு. எப்படின்னா கற்பனை நயத்தோடு இதை சேர்ந்து எழுதியிருக்காங்க. பார்த்தோன்னா ஒரு கவியில் நலமிகு கார்த்திகை நாட்டவரிட்ட தலைநாள் விளக்கின் ரணையுடைய வாகி புலமெல்லாம் பூத்தன தோன்றி சிலமொழி தூதோடு வந்த மழை அப்படின்னு ஒரு வெண்பா எழுதியிருக்காங்க. இதற்கு என்ன பொருள் அப்படின்னா, இது கார்கால திருவிழாவான கார்த்திகை மாதத்தினுடைய தீப திருவிழாவை அன் அப்போவே வந்து எப்படி தீபமெல்லாம் வச்சாங்கங்கிற விளக்கம் வந்து இந்த பா வெண்பாக்களில் இருக்குது. இப்போது கார்த்திகை மாதம் வந்து மக்கள் அந்த தெருவெல்லாம் விளக்கு ஏற்றி வச்சிருக்கிறது எப்படி இருக்கா, தெருவெல்லாம் பூக்கள் பூத்து பூக்கள் பூத்து குலுங்குற மாதிரி ஒரு நல்ல நிகழ்வை வந்து சொல்லுதாம். ஏற்கனவே தலைவனும் தலைவியும் பிரிஞ்சிருக்கிறதுனால தலைவன் வந்து கூடிய சீக்கிரம் இப்போ வந்துருவார். அவர் வரும்போது இரு பக்கம் மலர்கள்லாம் பூத்து ஒரு தலைவனை வரவேற்கிற வகையில் பூக்கள் பூத்து குலுங்குற மாதிரி தீபங்கள் அணிவகுத்து நிற்கிது அப்படின்னு ஒரு ஒப்பனையோட சொல்லியிருக்காங்க. அது கூட இப்போ கார்த்திகை மாதங்கிறனால மலைச்சாரல் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா, அதனால தலைவன் வந்து வரப்போறாருங்கிற செய்தியை மலை வந்து தூதாக முன்கூட்டியே தலைவிக்கு தெரிவிக்கிற வகையில் இந்த வெண்பாக்கள்லாம் எழுதியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு உவமையும் கலைநயத்தோட இந்த அகப்பொருள் நூல் எழுதப்பட்டிருக்கு. இது வந்து மிகச்சிறந்த ஒரு அகப்பொருள் நூலாக விளங்கிட்டு இருக்குது அப்படின்னு அதுக்கப்புறம் உரை எழுதின புலவர்கள் இதை பற்றி சொல்கிறாங்க. அதற்கப்புறமா பழங்கால இலக்கிய புலவர்கள் வந்து தன்னுடைய இலக்கண புலமையில மட்டும் கைதேர்ந்தவங்க இல்லை, அறிவியல் அறிவு தெளிவும் நிறைய அவங்ககிட்ட இருந்திருக்குதுங்கிறதுக்கு சில சான்றுகள் இதில் இருக்குது. எப்படின்னா தோழி ஒருத்தி வந்து சொல்கிறா தலைவிகிட்ட, வானவில் வந்து தோன்றியிருக்கு, அதனால மழை வரும் அப்படிங்கிறத. இது எப்படின்னா அப்போவெல்லாம் இந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி, அதாவது இந்த தொழில்நுட்பங்கள் இல்லாத காலங்களில் கூட ஒரு இயற்கை நிகழ்வுகளை வச்சு அடுத்து நடக்கக்கூடியதை முன்னாடியே வந்து கணிச்சு சொல்லக்கூடிய இது அவங்கக்கிட்ட இருந்திருக்குது. எப்படின்னா திருவில் விலங்கு ஊற்றி தீம்பயல் தாம் மழை அப்படின்னு எழுதியிருக்காங்க. இப்போ எப்படின்னா திருவில் அப்படிங்கிறது வானவில், தீம்பயல்ங்கிறது மழை. வானவில் தோன்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மழை வருங்கிறது அன்றைய காலகட்டங்களிலேயே வெண்பாக்களில் எழுதியிருக்காங்க. அதற்கப்புறமா கார்காலம் பூக்கக்கூடிய மலர்கள் என்னென்ன வகையான பூக்கள், அதாவது இப்போ ஒரு சில மலர்கள் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஐந்து ஆண்டு, பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூட பூக்கள்லாம் பூக்குது இல்லைங்களா. அந்த மாதிரி மிக அருவி அரிய வகையான பூக்கள் கூட இந்த கார்காலத்தில் மலர்ந்து மனம் வீசும். அதை வச்சே இந்த காலங்களை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற அளவில் அன்றைய காலகட்டங்கள் இருந்திருக்கு. இதில் அகநூல்னு நம்ம சொல்கிறதுனால இப்போது அங்கே வாழ்கிற மக்களுடைய அக வாழ்க்கை தவிர அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே அளவு இயற்கைக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கிற ஒரு நதியாகட்டும், அங்கே இருக்கிற பறவை இனங்கள், செடி கொடிகளாகட்டும், அத்தனைக்கும் வந்து மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப நல்ல முறையில் அதை வந்து இயற்கையோடு ஒற்றிய வாழ்வு வந்து வாழ்ந்திருக்காங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா ஆறாவது நூலான களவழி நாற்பதுங்கிற நூல். இது வந்து இதுவும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது வந்து புறப்பொருள் நூல். அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்களே ஒரே ஒரு புறப்பொருள் நூல் வந்து களவழி நாற்பதுங்கிற நூல் தான். இது வந்து சோழ மன்னன் கோச்செங்கானனுக்கும் சேரமான் கணைக்கால் இரும்பொறைங்கிற சேர மன்னனுக்கும் இடையில நடந்த ஒரு மிகப்பெரிய போர். அது வந்து கழுமலங்கிற ஒரு இடத்துல நடந்த போரை பற்றின பின்னணிகள் எல்லாமே எழுதப்பட்டது தான் இந்த களவழி நாற்பதுங்கிற நூல். எழுதியவர் வந்து பொய்கையார் அப்படிங்கிறவர் தான் எழுதினார். சேர மன்னனின் அந்த நண்பன் வந்து இந்த போரில் வந்து கைதாயிறாரு. அவரை விடுவிக்கிற நோக்கில் இந்த பாடல் எழுதப்பட்டது அப்படிங்கிற ஒரு கூற்றும் வந்து இருக்குது. இதில் நாற்பது புறப்பொருள் நூல்கள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கு. இதில் போர்க்கள காட்சி, சோழனும் அவனுடைய வீரரும் எந்த மாதிரி ஒரு வீரத்தோட போர் புரிஞ்சாங்க அப்படிங்கிற போரை பற்றின அத்தனை செய்திகளும் இதில் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த போர்க்கள காட்சிகளை அப்படியே கண் முன்னாடி அதை கொண்டு வர வகையில் ரொம்ப கலைநயத்தோட இந்த போர்க்காட்சிகளை அப்படியே வந்து கண் முன்னாடி கொண்டு வர மாதிரி எழுதியிருக்காங்கன்னு பின்னாடி வந்த உரை ஆசிரியர்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த போருக்கு வந்து அதிகம் பயன்படுத்தப்பட்ட படை எது அப்படின்னு யானைப்படைகள் வந்து அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதில் ஒரு குறிப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, நெல் முதலான விளைச்சலை அடித்து ஆழி தூற்றும் களத்தை பாடுவது ஏரோர் களவழி. அதாவது நெல்லை வந்து நல்லா முத்துனதுக்கப்புறம் நெல் அறுவடை பண்ணி அதை களத்துக்கு கொண்டு போய் அடித்து அதை தூற்றி நெல்லை வந்து தரம் பிரித்து மூட்டையாக பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த களத்தை பற்றின எழுதுறது வந்து ஏரோர் களவழி. அதாவது ஏரோர்னா ஏர் பிடிக்கிறவங்களுடைய பாட்டு. அதே மாதிரி பகைவரை அழிக்கும் போர்க்களத்தை பாடுவது தேரூர் களவழி. இந்த மாதிரி வந்த களவழி நூல்கள் வழியாக போர்க்களத்தை பற்றி பாடுற நாற்பது பாடல்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால இதை களவழி நாற்பதுங்கிற பெயரால் சொல்லியிருக்காங்க. இதில் சோழ மன்னனுடைய வெற்றியை வந்து ரொம்ப நல்ல முறையில் அவன் எப்படி வீரமாக போர் புரிஞ்சான், என்ன மாதிரி அவனுடைய போர் தன்மைகள் இருந்தது அப்படின்னு மிக அரிய முறையில் விளக்கி சொல்கிறாங்க. இதில் வந்து சினம் கொண்ட சோழன் செங்கானனுடைய போர் புரியும் போது களத்தில் வந்து எப்படி இருந்ததாமா, அந்த களத்தில் இப்போ எப்படி ஒரு தச்சன் வேலை பார்க்குற கூடம் வந்து பொருட்கள்லாம் சிதறி அதனுடைய கருவிகள்லாம் இறைஞ்சு கிடக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஸோ போர் புரிஞ்ச அந்த இடம் வந்து எப்படி இருந்ததாமா, யானைகள் வந்து உள்ளே போய் போர் புரிஞ்சதுனால இப்போது சேர மன்னன் வந்து செங்கானன் போர் புரிஞ்ச இடம் எப்படி இருந்தால் யானை கூட்டம் உள்ளே போனதுனால மனித உடல்கள் வந்து தச்சனுடைய தொழிற்கூடத்தில் கருவிகள்லாம் மீதி மரங்கள்லாம் எப்படி சிதறி கிடக்குமோ அந்த மாதிரி உடல்கள் வந்து சிதறி கிடந்தது. அந்த அளவுக்கு சேரர்களுடைய போர்த்திறம் வந்து இருந்தது. சோழ மன்னன் வந்து வெற்றி எப்படி இருந்தது அப்படின்னா அவங்கள விட அதிக அளவில் வந்து போரில் வந்து அவங்க வெற்றி வெற்றி கொடியை வந்து நாட்டினாங்கங்கிற மாதிரி இருக்குது. இரண்டு மன்னர்களுமே சளைக்காமல் போர் புரிஞ்சாங்க. அந்த இடம் எப்படி இருந்தது அப்படின்னா தச்சனுடைய தொழிற்கூடம் மாதிரி இருந்தது அப்படிங்கிறத உவமை மூலமாக நிறைய இடங்கள்ல எடுத்து சொல்லியிருக்காங்க.
இப்போ பார்த்தோன்னா பண்டை காலங்களில் எப்படி இருந்தது அப்படின்னா, போர் வந்து சில தவிர்க்க முடியாத சூழலால் இருந்து இருக்கதா செஞ்சுது. எதுக்காகனா ஒரு நாட்டை கைப்பற்றக்கும் மக்களுக்கு வந்து முக்கியமான ஆசைகள் ம நம்மளுடைய அருட்தந்தை சொல்லியிருப்பாங்க இல்லையா, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. இந்த ஆசை காரணமாக தான் ஒரு இடத்தை அபகரிக்கிறக்கோ, அதில் இருக்கிற செல்வ வளங்களை எடுத்துக்கிறக்கோ, அங்கே இருக்கிற அழகிய இளவரசிகளை கைப்பற்றுறக்கோ இந்த மாதிரி போர்கள்லாம் வந்து நடந்திருக்குது. அப்போ வந்து நிறைய உயிர் சேதங்கள் இந்த மாதிரிலாம் ஏற்பட்டிருக்குது. அதனால தான் அதுக்கப்புறம் வர காலங்களில் இந்த போர் முறையினால இவ்வளோ சேதங்கள் வருது அப்படிங்கிறக்காக போர் இல்லாத ஒரு ஓரளவுக்கு மக்களாட்சியெல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த போர் முறை வந்து மொத்தமாகவே இல்லை. இருந்தாலும் சில வெளிநாடுகளில் இன்றளவும் போர் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் உலக சமாதான திட்டங்களில் முதல் கோட்பாடை ம மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போரில்லா நல்லுலகம், அதை தான் முதல்ல கேட்டிருக்காங்க. ஏன்னா இந்த போர்னால இழக்கக்கூடியது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒரு கவியில் எழுதியிருப்பாங்க, நமது கடமை சமுதாயத்திற்கு. அதில் உடலில் சிறு காயமோ உறுப்புகளில் அடியோ ஒருவருக்கு ஏற்பட்டால் உடன் வாழ்வோர் எல்லாம் கடலுலகில் படும் துன்பம் காண்கின்றோம் போரில். கணக்கின்றி கனப்பொழுதில் மக்கள் மடிகின்றார் மேலும் படமுடியாத துயரோடு பருவுடலின் உறுப்பு பல இழந்தும் பதைபதைத்து துன்பமுறக் காண்போம். நடந்து செல்லும் பிணங்கள் அல்ல நாம், இவற்றை பார்த்து நமது கடமை தேர்ந்து நலம் செய்யாதிருக்க அப்படின்னு மகரிஷி எழுதியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு போர்னால எப்படியெல்லாம் உறுப்புகளை இழந்தும் உடலை இழந்தும் அவங்களோட உறவினர்கள்லாம் ஒரு கடலில் தவிக்கிற அளவுக்கு அவங்க துன்பத்தில் தவிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சீர்கேடு வந்து தேவையா? இதையெல்லாம் நம்ம கண் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன நடந்து செல்லும் பிணங்கள் அல்ல, பிணங்களா? அப்படி அல்லவே. அப்படி இருக்கும்போது நமது கடமை என்னங்கிறத நம்ம தேர்வு செய்து அதை நோக்கி நம்ம பயணிக்கணும். அப்படின்னா என்னென்னா, போர் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கணும். அதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய தான் சமூகத்துக்கு ஆற்ற வேண்டிய கடமை அப்படிங்கிற நோக்கத்தில் தான் மகரிஷி இந்த கவியை எழுதியிருப்பாங்க. இப்போது இன்றைய காலகட்டங்களில் அந்தளவுக்கு போர் இல்லை அப்படின்னாலும் ஒவ்வொரு மனிதனும் மிக அதிக அளவில் பாதிக்கப்படுறது என்ன அப்படின்னா மனப்போர் தான். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் போர்க்களத்தை விட அன்றாட தன்னுடைய மனது கூடயே போராடி போராடி இந்த வாழ்க்கையை வந்து வாழ வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா இந்த புலனின்பங்களில் நம்ம வந்து சிக்கி உலக வாழ்க்கை இத்தனை ஒரு நல்ல ஒரு இன்பமான சூழல் இருக்கணும், இதையெல்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிற அதிக ஆசையினால் புலன் கவர்ச்சியினாலையும் இதுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டு ஏகப்பட்ட துன்பங்களுக்கு வந்து மனிதன் ஆளாகும்போது தான் மனது கூடயே தினமும் போராட வேண்டிய ஒரு போர்க்களம், மிக பெரிய போர்க்களம் எதுன்னா நம்ம மனம்தான். அதனால தான் இந்த பயிற்சிகளை நம்மளுக்கு கொடுத்தாங்க. முதல்ல உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான உடற்பயிற்சி, மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான தவ பயிற்சிகள், தற்சோதனை. ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்கள் மாதிரி தவமும் தற்சோதனையும். இதை வந்து நம்ம கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி மன போராட்டங்கள்லாம் இருக்காது. நமக்கு இந்த சூழ்நிலையில் என்ன தேவை, எது தேவையில்லைங்கிற அயராத ஒரு விழு விழிப்பு நிலை எதில் கிடைக்கும் அப்படின்னா தவத்திலையும் தற்சோதனையிலையும் தான் கிடைக்குது. அதற்கடுத்தது பார்த்தோன்னா இதில் இருக்கிற மற்ற பயிற்சிகள், உயிரை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, காயக்கல்பம், மற்ற தவங்கள் எல்லாமே நம்ம கற்றுக்கிறது எதுக்கு அப்படின்னா, நம்மளுடைய மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மனதுக்குள்ளேயே நிறைய போராட்டம் இருக்காது. அப்போ இந்த ஆறு குணங்கள் நம்மக்கிட்ட இருந்து போகும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம அடுத்தவங்களை எப்போவுமே ஒப்பிட்டு பார்த்துக்க மாட்டோம். அவங்கக்கிட்ட அது இருக்குது, நம்மக்கிட்ட இல்லையே, அவங்கக்கிட்ட அவங்களோட லைஃப் இப்படி இருக்கு. நம்ம என்றைக்கு வந்து அடுத்தவங்கள மாதிரி வாழணும்னு நினைக்கிறோமோ அப்போயே வாழ்க்கையில் சிக்கல் வந்து வருது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் மிகச்சிறந்த தனிப்பட்ட ஒரு எப்படின்னா ஒரு பொக்கிஷம் மாதிரி, ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்கிற வாழ்க்கை ஒரு கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு பரிசு மாதிரி தான். அதை வந்து நம்ம சிறப்பாக வாழாமல் நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்கிற நேரத்தை நம்ம பிறரை பற்றி பார்க்குறதும், அடுத்தவங்கள பற்றி புறம் பேசுகிறது, அடுத்தவங்கள வாழ்க்கையை ஆராய்ஞ்சு பார்க்கறது, இந்த மாதிரி சூழ்நிலையை நம்ம அதிக நேரம் செலவிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து எப்படி வாழணுங்கிறதே நம்மளுக்கு அந்த நேரம் பத்தாமல் போயிடும். அதுக்காக தான் இந்த பயிற்சி முறைகள்லாம் நம்ம சரியாக பின்பற்றும் போது நம்மளுடைய வாழ்க்கையை மிகச்சிறந்த முறையில் வாழ்ந்து நம்மளும் அடுத்தவங்களுக்கு பயனுள்ளதாக சில செயல்களை செஞ்சு பிறருக்கும் உதவி அந்த இரண்டொழுக்க பண்பாடு படி நம்ம வாழ்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு வரம் தான் இந்த பயிற்சிகள் எல்லாமே. இதில் முக்கியமாக நம்ம வேதாத்திரியத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னா அன்பும் கருணையும் இது ரெண்டும் தான். இதன் வழி வாழ்ந்தோம் அப்படின்னா அற வாழ்க்கை தான் கண்டிப்பாக நம்மளால் வாழ முடியும். அந்த வகையில் இந்த பதிவு எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும் போது நீங்களும் கேளுங்க, அன்பர்களுக்கு இதை அனுப்புங்க. இவ்வளோ நேரம் செவிமடுத்து கேட்ட அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றிகளும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்க வளமுடன்.